மதிப்பிற்குரிய ரிஷபம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். இந்த பதிவே ஜெயிக்கலாம் என்றபடி ஜெயித்து விடுவாய் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறேன். ரிஷபராசி நண்பர்கள் உண்மையிலே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க அப்படிங்கிறதுல முழு மனதோடு நம்புங்க. மொத்த வெற்றியும் நம்ம பக்கம் இருக்குது. சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. உங்கள் பக்கம் சனி பகவான் இருக்கிறாரு, குரு பகவான் இருக்கிறாரு, ராகு பகவான் இருக்கிறாரு, கேது பகவானும் உங்கள் பக்கம்தான் இருக்கிறார். இந்த நான்கு மிகப்பெரிய கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களை ஒரு மிகப்பெரிய வெற்றி பாதையில் கூப்பிட்டுக்கிட்டு போகுது, போக போகுது, போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி மனப்பூர்வமாக நம்புங்க. இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு பலன் அப்படிங்கிறது ஒரு நற்பலன் அப்படிங்கிறது கை மேலே இருக்குது. இனி நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். இது வரைக்கும் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தோம். ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறது இது வரைக்கும் கிடையாது. கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், அந்த உழைப்புக்கு வருமானம் வருது, ஆனால் கையில் தங்க மாட்டேங்குது. காரணம் பற்றாக்குறை. எவ்வளவோ இழந்திருக்கிறேன். இந்த இழப்பீடுகளெல்லாம் ஒரு நாளைக்கு எனக்கு மீண்டும் கிடைக்குமா? நான் இழந்ததுன்னா மீண்டும் பெறுவேனா? எவ்வளவோ பணத்துக்கு வட்டி கட்டி இருக்கிறேன், எவ்வளவோ கடனுக்கு நான் பதில் சொல்லியிருக்கிறேன், எவ்வளவோ அவமானங்கள் பட்டிருக்கிறேன், அசிங்கங்கள் பட்டிருக்கிறேன், எவ்வளவோ பேர்களெல்லாம் நம்பி நான் மோசம் போயிருக்கிறேன், இல்லைன்னு கிடையாது. ஆனால் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் இது வரைக்கும் என்னுடைய வேலையில் நான் திருப்தி அடைஞ்சதே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நான் உழைப்பை மூலதனம் ஆக்கியிருக்கிறேன். ஆனால் வெற்றி அப்படிங்கிறது மட்டும் எனக்கு எட்டாக்கனியாக இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற அத்தனை ரிஷபராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகளுக்கும் எதிர்வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது உண்மையிலே மனசுக்கு திருப்தியான சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வோம் அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பிக்கையாக இருக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இப்போ உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல பொருளாதாரத்தில் இருக்க போகிறீங்க. வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும், பேங்க் பேலன்ஸ் எல்லாம் சில பேருக்கு டக்கு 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 டக்குன்னு ஏறிக்கிட்டு போயிட்டே இருக்கும். தேவையான விஷயங்கள் அத்தனையுமே பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பில் இருக்கும் இல்லையா? இப்போ உங்களை ஒரு கண்ணு வைப்பாங்க ஆப்போசிட்டில் இருக்கவங்க. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் ஏமாற்றங்கள் அதிகமாக சந்திச்சிருக்கீங்களா, இறக்க குணம் ஜாஸ்தி, இறக்கப்பட்டு பல நல்ல விஷயங்கள் பண்ணுவோம். ஆனால் அதுக்கு பிராயச்சித்தமாக ஒரு நன்றி விசுவாசமாக ஆப்போசிட்டில் வந்து நடக்க மாட்டாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். மீண்டும் எத்தனை நம்பிக்கை துரோகங்கள் விசுவாசத்தை நம்ம இழக்க முடியும்? மறுபடியும் இழக்கலாமா? ஒருவேளை ஆப்போசிட்டில் இருக்கவங்க உங்கள்கிட்ட ஏதாவது காக்கா பிடிச்சாங்கன்னா அவங்கள கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து பாருங்கள். அவங்ககிட்ட இருந்து ஒரு 10 அடி தள்ளிக்குங்க. இனிமேல் பட்டு தாராளமாக செலவழிக்கிறேன் அப்படின்னு சொல்லி செலவழித்து உங்கள் பணத்தை இழந்துடாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு நல்லா இருக்க போகிறோம், நல்லா இருப்பீங்க.
அப்புறம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை நமக்கு சாதகமாக முடியும், நிறைவேறும். இது வரைக்கும் வாடகை வீட்டிலேருந்து கஷ்டப்பட்டேன், ஒரு ஒத்து வீட்டிலேருந்து கஷ்டப்பட்டேன், ஒரு சொந்த வீடு, ஒரு மண்மனை யோகங்களுக்காக நான் ஏங்கியிருக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகளெல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. இதையும் தாண்டி இது வரைக்கும் ஒரு நல்ல வேலையில் இல்லை, செய்தொழில் மேன்மை இல்லை, அந்த நல்ல வேலையும் எனக்கு ஒரு செய்தொழிலும் நல்லா அமைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அதுவே போதும், அதை வச்சு நான் முன்னுக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய நிறைய ரிஷபராசி நண்பர்களுக்கு உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. நல்ல இடத்துல இருப்போம். 10ல் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ராஜ பதவி தான். வேணான்னு சொல்லி ஒதுங்கி வந்திருப்போம். ஏன்னா அந்த இடம் நமக்கு பிடித்தமானதாக இருக்காது. மறுபடியும் அதே இடத்துக்கு நம்மளை கூப்பிட்டு நீங்கள் தான் அந்த பொறுப்பில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களை கெஞ்சக்கூடிய காலமும் இந்த காலம்தான். ஏன்னா உங்களுடைய செயல்பாடு அந்த மாதிரி, உங்களுடைய உழைப்பு அந்த மாதிரி, உங்களுடைய நேர்மை, உண்மை, நீதி, நியாயம் அப்படிங்கிறது கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ரிஷபராசி நண்பர்களுக்கு இதுதான் நடக்கும். இனிமேலும் இதை தான் நடக்கும். எல்லாமே நல்ல விஷயங்கள். இந்த பெண்களுக்கெல்லாம் சுயதொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஒரு ஆணுக்கு நிகர் வருமானத்தை பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த பெண்களுக்கு உண்டு இந்த காலகட்டத்தில். அதாவது ரிஷபராசி பெண்களுக்கு வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், பர்ஸில் இது வரைக்கும் கம்மியான பணம், பற்றாக்குறையான வருமானம், செலவு போக மீதி இல்லை. ஆனால் இப்போ எப்போவுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அந்தளவுக்கு வருமானம் இருக்கும். அந்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில், லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில், தன செல்வங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரக அமைப்புகள் அருமையாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ரிஷபராசிக்கு கோச்சார பலன் 95% நல்ல பலனை கொடுக்கறதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கிறது. நிறைய நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நல்லதொரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். யாராவது ஒருவர் உங்களை தேடி வந்து உதவி செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. நல்ல ஒரு பற்று விசுவாசத்தோடு நடக்கக்கூடிய அமைப்பு. எங்கே சென்றாலும் ஒரு பேரும் புகழ் இருக்கும் பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி உங்கள் சொந்த பந்த உறவுங்களே உங்களை வந்து ஒரு மாதிரியாக பார்த்துருப்பாங்க. இவன்லாம் என்னடா பொழப்பு பிழைக்கிறான், நமக்கு ஈடாக வருவானா அப்படின்னு சொல்லியெல்லாம் சில பேர் ஏளனமாக பார்த்துருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த ஏளனமாக பார்த்தவங்களாம் இன்றைக்கி ஏறிட்டு என்னடா இப்படியா, நம்ம அசால்ட்டாக நினச்சோமே, இன்றைக்கி அமர்க்களமாக போயிட்டுருக்கானே அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய காலகட்டம். ஆனால் மீண்டும் வந்து ஐஸ் வைப்பாங்க, பார்த்து கவனமாக இருங்க.
நம்மக்கிட்ட பசை இருக்கிற வரைக்கும் ஒட்டிட்டு முடிஞ்சதுன்னு சொன்னால் காய போட்டு விட்டு போயிடுவாங்க. மீண்டும் நம்மளை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அதனால் பணம் வருது அப்படிங்கிறதுக்காக கண்மூடித்தனமாக செலவு செஞ்சிடாதீங்க. தேவைக்கு பயன்படுத்துங்க. தேவையான செலவுகள் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் சுபமங்கள நிகழ்வுகள் நிச்சயமாக நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, வருமானம் சிறப்பாக இருக்கும். குழந்தை செல்வங்களுக்காக நிறைய செலவழித்து மகிழக்கூடிய அமைப்பு. வீட்டு உபயோகப் பொருள் நிறைய வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு. இப்போ தேவைப்பட்டதெல்லாம் வாங்குவீங்க. ஒரு லக்ஸூரியஸான வாழ்க்கையை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க. அற்புதமாக இருப்பீங்க. அப்படி ஒரு நல்ல காலகட்டம் தான் இது. லாபத்துக்கு மேலே லாபம், எதுலையுமே ரெட்டிப்பு. நீங்கள் ஒரு பொருள் வாங்கணும், இன்னொன்று வாங்கினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி ஒன்றுக்கும் மேற்பட்ட நம்மளோட ஆசை அபிலாஷைகள் எல்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு. எதிர்கால தேவைகளை எப்படா நம்ம நிறைவேற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களா? அதெல்லாம் இப்போ நிறைவேறும். தனஸ்தானத்தில் குரு பகவான், வீட்டில் சுபமங்கள நிகழ்ச்சி நிச்சயமாக நடக்கும். பல சுபமங்கள நிகழ்ச்சிக்கு நீங்கள் போயிட்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு கண்டிப்பாக நல்லதொரு வாய்ப்பு அப்படிங்கிற தேடி வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். எங்கே போனாலும் உயர் பதவி தான். விரும்பிய இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அரசு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் விரும்பிய இடமாற்றங்கள், பொருள் சேர்க்கை அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு பேங்க் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், உடனே கிடைக்குமான்னா டிலேவே ஆகாது, கண்டிப்பாக உடனே கிடைச்சிரும். ரொம்ப நாளாக நகை அடமானத்தில் இருக்குது, மீட்டவே முடியல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மீட்டி எடுத்துருவோம். இப்போ நம்ம அந்த ஆபரணங்கள் அப்படிங்கிறது சேர்க்கை உண்டு. பெண்கள் ஆபரண சேர்க்கை, நினச்சதை வாங்கக்கூடிய அமைப்பு. தங்கம் எவ்வளோ விலை விற்றாலும் பரவாயில்ல, அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் கிடச்சிரும். அந்த வருமானத்தை வச்சு கண்டிப்பாக வாங்குவீங்க. இப்படி பல வழிகளிலும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிற உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து வெற்றி பாதையை நோக்கி நம்ம பயணிக்க போகிறோம். நம்ம கூட போட்டி போடுறதுக்கு யாருமே கிடையாது. காளை சீர்னா சீர்னா தான், பாஞ்சா பாஞ்சே தான், அது பாட்டு போயிட்டே இருக்கும். நீங்கள் ரிஷபராசி நண்பர்கள் போயிட்டே இருக்கலாம். உங்கள் பாதையில் இனி யாரும் குறுக்கிடுறது கிடையாது. அதாவது கடவுளை வேண்டுனேன் கைவிட்டுட்டாருன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி புலம்பியிருப்பீங்க. அவர் கைவிடலை. சில சோதனைகளை கொடுத்து உங்களை வந்து நிறைய அனுபவ பாடங்களை கொடுத்துருக்கிறார். நிறைய கற்றுக்கிட்டீங்க. யார் எப்படி என்ன ஏது, எப்படி பண வரவு, எப்படி செலவு கணக்கு, யாருக்கிட்ட எப்படி கொடுக்கல் வாங்கல் வைக்கணும், யார் யார் எப்படின்னு எல்லாம் சொல்லி அனைத்து பேர்களையும் விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கிறீங்க. அந்த விவரம் தெரிஞ்சு நம்ம கஷ்டப்பட்டது அப்படிங்கிறது வந்து ஒரு அனுபவ பாடம். அந்த பாடம் தான் நீ அடுத்தடுத்து உங்களை நல்லா வாழ வைக்க போகுது. மற்றபடி வந்து ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த ஜாக்பாட் அதிர்ஷ்ட வாய்ப்புகளெல்லாம் தாராளமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பயணிக்கலாமா? அதை நோக்கி நிச்சயமாக பயணிக்கலாம். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் எதிர்பாராத திடீர் பணவரவு உங்களுக்கு நிச்சயம் உண்டு. மொத்தத்தில் பணத்துக்கு பஞ்சம் இல்லைன்னே சொல்லலாம்.
உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை நல்லா பாருங்கள். என்ன நாமயோகத்தில் பிறந்திருக்கீங்கன்னு பாருங்கள். இந்த நாமயோகங்கள் அப்படிங்கிறத நான் அடிக்கடி பதிவுகளில் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். கண்டிப்பாக யோக தசைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவயோக தசைகள் அப்படிங்கிறது நம்ம கட்டாயம் கஷ்டப்படுத்தி தான் தீரும். ரிஷபராசி நண்பர்களுக்கு எப்போவுமே சனி பகவான் நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் தான் இருப்பார். தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஸ்ட்ரைட்டாக மாற்று வழியெல்லாம் கிடையாது. நேரடி பார்வையில் சனி பகவானுடைய நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. ஒருவேளை சனி உங்களுக்கு யோகாதிபதியாக இருந்து அவருடைய தசை தசாபுத்திகள் போய் கொண்டிருக்கிறவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய சாதனையாளர்கள், நிதி நிலையில் ரொம்ப உச்சத்தில் இருக்க போறவங்க, கஷ்டப்பட்டதுக்கு சரியான பலன், அதிகமான லாப நோக்கோடு செயல்படக்கூடிய அமைப்பு, தூரதேச பயணங்கள் சிறப்பாக இருக்க போது. நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு இருக்கிறேன், தாராளமாக பண்ணலாம். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதுக்கு ஒரு நல்ல அற்புதமான வாய்ப்பு. இதே ராகு பகவான் உங்களுக்கு யோகாதிபதி அந்த தசை தசாபுத்தி நடத்தி கொண்டிருந்தால் இந்த பங்கு மார்க்கெட், ஷேர் மார்க்கெட் இருக்கவங்களுக்கெல்லாம் பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும், போயிட்டே இருக்கலாம். தடை தாமதமே கிடையாது, குறிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. எவனை வேணாலும் அடிச்சுக்கலாம். ஆனால் ராகு யோகாதிபதியாக இருக்கணும், அவர் 5ல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும் ஜென்ம ஜாதகத்தில். கோச்சாரத்தில் 10ல் இருக்கிறார். அழகாக பயணிச்சுக்கலாம், நல்ல லாபம், நல்ல வருமானம், தேவையானது அத்தனை வாங்கி மகிழக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதுக்கப்புறம் வேலை அப்படிங்கிற சிறப்பாக இருக்கும். என்ன தொழில் பண்ண போகிறீங்களோ தாராளமாக பண்ணலாம், அந்த தொழில் வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அவயோக தசை நடந்துக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக அந்த கிரகத்தினோட அமைப்பு செயல்பாடு சுயஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு லக்னாதிபதி தசை போயிட்டு இருக்குது, லக்னாதிபதி பலமாக இருக்கிறாரு அப்படின்னா கவலையே இல்லை, தாராளமாக. 1ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய 1, 5, 9 இந்த திரிகோணஸ்தானத்தினுடைய அதிபதிகள் யோகாதிபதியினுடைய நட்சத்திர சாரங்கள் என்ற தசை தசாபுத்தி நடத்தினால் உண்மையிலே ரொம்ப சிறப்பு. அதே யோகாதிபதி 1, 5, 9 தசை தசாபுத்தி நடத்தினால் இன்னும் சிறப்பு. இப்படி பல விஷயங்கள் உண்டு. கோடான கோடி ரிஷபராசி நண்பர்களில் கண்டிப்பாக பல லட்சம் பேர் நல்லா வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற அந்த கோச்சார பலன். அப்போது 2.5 வருஷ காலத்துக்கு மட்டும் அல்ல, அதையும் தாண்டி பயணிச்சுக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக நிதிநிலை அப்படிங்கிறது தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. அப்போ ஒரு மிகப்பெரிய செல்வந்தர், வசதியான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், ஆடம்பர கார்களுக்கு சொந்தக்காரர், ஆடம்பர மண்மன யோகங்கள் அப்படிங்கிற சிறப்பாக அமையக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் இடம் வாங்க முடியல, வீடு கட்ட முடியல, வாடகை வீட்டுக்கு போனாலும் ஒரு வசதியான வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி போவீங்க. ஒரு ஒத்தி வீடாவது வாங்கி குடியிருப்பீங்க, பணம் மிச்சமாகும்.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உண்டு. அப்போ ரிஷபராசி நண்பர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி அப்படிங்கிறத நான் தாராளமாக சொல்லிக்கிறேன். ஒரு யதார்த்தமான பதிவு தான். வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமான விஷயங்கள் மட்டும்தான் நான் சொல்லியிருக்கிறேன். மிக பிரம்மாண்டமாக ஜோடித்து பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இப்படி தான் இருக்கும், இதுதானே தேவை, வேற என்ன தேவை? பிள்ளைகளுக்கு செலவழிக்கணும், பிள்ளைகளை வழி நடத்தணும், குடும்பத்தை பார்க்கணும், வருமானத்தை ஈட்டணும், நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும், வரக்கூடிய பணம் வரணும், செலவு போக மிச்சம் பண்ணணும், எதிர்கால தேவையை பூர்த்தி பண்ணணும், வம்பு தும்பு இல்லாமல் சண்டை சத்தம் இல்லாமல் நிம்மதியான பிழைப்பு பிழைக்கணும். இது மட்டும் ஒரு மனுஷனுக்கு இருந்தால் போதும் இல்லையா? வேற என்ன வேணும்? வேற ஒன்றும் தேவையில்லை. இதை கொடுப்பதற்கே குரு பகவான் தயாராக இருக்கிறாரு, ராகு பகவான் தயாராக இருக்கிறாரு, சனி பகவான் தயாராக இருக்கிறாரு. 4ஆம் இடத்தில் கேது, வாகன அமைப்புகள், சுகஸ்தானங்கள் அப்படிங்கிற அமைப்பினால கொஞ்சம் எதையுமே சுருக்குவார், குழப்பத்தை கொடுப்பார், கொஞ்சம் செலவு வைப்பார். அதை மட்டும் ஒரு கட்டுக்குள் வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தாயாரினுடைய உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. வாகன பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் ரிப்பேர் செலவுகள் அதிகமாக வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும். அதனால் வந்து எப்படி பயன்படுத்தணும், எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு செயல்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தான் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.